அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா குரு பெயர்ச்சி பலன்களை பத்தி பார்க்க போறோம். குரு பெயர்ச்சி பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி குரு என்னைக்கு பெயர்ச்சி ஆகும்னா சித்திரை மாதம் 31ஆம் தேதி 48 நாளிகைக்கு பின் குரு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது இரவு 2 மணி 2:30 மணியை போல பெயர்ச்சி ஆகிறார். அப்படி பெயர்ச்சி ஆகும்போது அன்றைய நிலை கோச்சாரம் என்னன்னா சூரிய பகவான் ரிஷபத்துக்கு வந்துடுறாரு. ஏன்னா 45 நாளிகையோட மேஷ ராசிக்கு வந்து சூரிய பகவானும் பெயர்ச்சியாகி ரிஷப ராசிக்கு வரார். அதே மாதிரி ரிஷபத்துல இருக்கிற குரு பகவான் 48 நாளிகைக்கு பின் சித்திரை மாதம் 31ஆம் தேதி 48 நாளிகைக்கு பின் மிதுன ராசிக்கு வரார். இது இல்லாம கோச்சாரமா அந்த மாற்றங்கள் அன்னைய கோச்சாரம் என்னன்னு பார்த்தோம்னா சந்திர பகவான் விருட்ச ராசியிலையும் ராகு பகவான் மீன ராசியிலும் கேது பகவான் கன்னி ராசியிலையும் அதே மாதிரி சுக்கிர பகவான் உச்ச நிலையில அதாவது மீன ராசியில இருந்து சஞ்சரிக்கிறாங்க. அதே மாதிரி புதன் பகவான் மேச ராசியிலையும் இருக்கார். இப்படி இருக்கும் போதில நடக்கிற குரு பெயர்ச்சியால நமக்கு எந்தெந்த விதமான சாதகமான தன்மைகளும் நல்ல யோகமான அனுகூல பலன்களும், அதுவும் இல்லாம குருங்கிறவர் யாரு? பெரும் பணத்துக்கு சொந்தக்காரர். அதாவது அதிகமான பணவரவு, அதே மாதிரி கௌரவம், கம்பீரம், கம்பீரத்தோட அந்த போக்கஸ்டான லைஃப்பாங்கல்ல, அந்த பளிச்சுன்னு நம்ம மேல ஒரு பிரகாசமான ஒரு தோற்றம், கோயில் சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், நமக்கு முதன்மைத்துவம், முக்கியத்துவம், அதிகாரம், அதிகாரம் இல்லைங்க, அன்பான ஒரு வேண்டுகோள் மாதிரி வரும் அது. அதாவது இது இங்க ஃபுல் அண்ட் ஃபுல் அதிகாரத்தன்மைக்கு வராது, அன்பான வேண்டுகோள் தன்மையில எல்லாமே நமக்கு சாதகமாகவும் நல்ல நிலையிலையும் கிடைக்கிற மாதிரி இருக்கும். சரியா? இப்ப வாங்க 12 ராசிகளுக்கும் இந்த குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறதுனால எந்தெந்த மாதிரியான மாற்றங்களும் நல்ல நிகழ்வுகளும் நடக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். ரிஷபராசி அன்பர்களே, இந்த குரு பெயர்ச்சியானது உண்மையிலேயே உங்களுக்கு ஒரு அற்புதமான பெயர்ச்சி. எப்படின்னு கேக்குறீங்களா? ராசிக்கு 2ஆம் இடத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கிறதுனால கைக்கு வருமானம் அதிகமா இருக்கும். அதே மாதிரி ராசிக்கு 6ஆம் இடத்தை குரு பகவான் பாக்குறதுனாலையும் வேலை வாய்ப்புகள் சார்ந்த அமைப்பு அற்புதமா இருக்கும். அதே மாதிரி ராசிக்கு 8ஆம் இடத்தை பார்க்குது, வழக்கு சார்ந்த அமைப்புகள் நல்லா இருக்கும். அதே மாதிரி ராசிக்கு 10ஆம் இடத்தையும் பார்க்குது. சுயதொழில் செய்யும் எண்ணம் உங்களுக்கு அதிகமாக வரும். சுயதொழில் நீங்க எடுத்து செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பிறர் உழைப்பை நீங்க பயன்படுத்திக்கிற தன்மை, ஏன்னா ராசிக்கு 8ஆம் இடத்தை பாக்குறதுனால பிறர் உழைப்பை பயன்படுத்திக்கிற தன்மை. அதே மாதிரி யாராவது உழைச்சு கொடுக்க மாட்டாங்களா, சோம்பல் நிறைந்து பிறர், அதாவது புதுசு புதுசா ஒரு ஐடியா கிரியேட் பண்ணி இந்த மல்டி மார்க் MLM சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ரிலேட்டட்ல நீங்க போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்தவர்களின் உழைப்பை பயன்படுத்தி சம்பாதிக்கும் தன்மை இந்த நேரத்துல இருக்கு. அதே மாதிரி திருமணம் சார்ந்த அமைப்பு உங்களுக்கு இந்த நேரத்துல கைகூடும். குழந்தைகள் சார்ந்த அமைப்பு கைகூடும். அதே மாதிரி உங்க தொழிலை மேம்படுத்தி அடுத்த ஸ்டெப்புக்கு கொண்டு போற தன்மையில இருப்பீங்க. அதே மாதிரி மருத்துவ செலவு இடையில நடக்குங்க. அது எப்பன்னா இந்த மாத வருட கடைசியில குரு பெயர்ச்சி, அடுத்த குரு பெயர்ச்சி வரும்ல, அந்த நேரங்களில். அடுத்த நேரம்னா என்ன? அப்ப அடுத்த வருஷம் பங்குனி மாசம், பங்குனி மாசங்கிறதோட அடுத்த வருஷம் ஸ்டார்டிங் மாசிலே தையிலே சொல்லலாம். அப்ப தை மாசி பங்குனி இந்த ரிலேட்டட்லயே உங்களுக்கு மருத்துவ செலவு வரும் அப்படிங்கும் போதுல குரு பெயர்ச்சி ஆகிற கடைசி நேரம் நீங்க கவனமா இருக்கணும். ஏன் இந்த சொல்றேன்னா, உங்க ராசிக்கு 8, 11ஆம் அதிபதி குரு பகவான். அப்படிங்கும் போது என்ன நடக்கும்? மருத்துவம் சார்ந்த அமைப்புகளையும் கொடுத்துதான் வருமானத்தை கொடுக்கும். வருமானத்தை கொடுக்கும், சகலவித ஏற்றங்களும் இருக்கும் அப்படிங்கிறத மட்டுமே நம்ம சொல்லக்கூடாது. வருமானம் உண்டு, அதுல மாற்றமே இல்லை. ஆனா அது வந்து ஒரு மருத்துவ செலவையும் பண்ண வச்சுட்டு தான் கொடுக்குமே ஒழிய வேற எதுவும் பெருசான தப்பா இருக்காது. நியாயமான செலவு நிதானமா இருக்கும். அது என்னங்கிறது உங்களுக்கு அந்தந்த வாழ்க்கையை வாழ்றவங்களுக்கு தான் தெரியும். சரியா? இப்ப இது வயது ரீதியா பார்ப்போம். இப்ப நடுத்தர வயதினராக இருக்கும் பட்சத்தில் இந்த குரு பகவான் ஆரம்பத்தில் உள்ளவர்களுக்கு எல்லாருக்கும் குரு தசை நடக்கும். ஏன்னா 24 வயசுங்கிறது குரு தசை நடக்கிற வயசா இருக்கும். அவங்களுக்கு எல்லாம் பார்த்தோம்னா நிச்சயம் திருமணம் சார்ந்த அமைப்பு கிடைக்கும், குழந்தை சார்ந்த அமைப்பு கிடைக்கும், எல்லாமே சாதகமான நிலையில மாறும். அதே மாதிரி வேலை இல்லாம இருப்பீங்க பாத்தீங்களா? வேலை இல்லாதவர்களுக்கு வேலை நிச்சயம் உண்டு, அதுல மாற்றமே இல்லை. வேலை இல்லாதவர்களுக்கு நிச்சயம் வேலை உண்டு. இல்லாட்டி சுய தொழில் ஆரம்பிக்கும் நேரம். சுய தொழில் நான் சொந்தமா பிசினஸ் பண்றேன், இந்த பிசினஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லுவீங்க. அதே மாதிரி பேரண்ட்ஸோட சப்போர்ட்டும் உங்களுக்கு இந்த நேரத்துல கிடைக்கும், நல்ல முறையிலே கிடைக்கும். அதே மாதிரி நடுத்தர வயது இல்லாம இப்ப 30-40 வயது ஆல்ரெடி மேரேஜ் ஆகி டைவர்ஸ் ஆனவங்க இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கும் இந்த நேரத்துல இரண்டாம் திருமணம் சார்ந்த அமைப்பு கிடைக்கும். எப்பன்னா நான் சொன்னேன்ல, இந்த மருத்துவ செலவு பண்ற நேரம் சொல்லி இந்த அடுத்த வருஷம் ஆரம்பிக்கும் முதல்ல அந்த நேரத்துல ஒரு சிலருக்கு இரண்டாம் திருமணம் சார்ந்த அமைப்பும் கிடைக்கும். அதே மாதிரி வெளிநாட்டுல இருக்கிறவங்களா இருக்கும் பட்சத்தில் சொந்த ஊருக்கு வர்ற தன்மை நிகழும். அதாவது சொந்த ஊர்லயே வந்து தொழில் பார்க்கலாம், புதுசா தொழில். அதாவது ஆரம்பத்துல இருந்தே நான் ஒரே ஒரு விஷயம் தான் சொல்றேன், இந்த நேரத்துல நீங்க சுய தொழில் சார்ந்த அமைப்புகள்ல தான் அதிகமா ஈடுபடுவீங்க. ஏன்னா 10ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கறது சுய தொழில் செய்யலாம், நமக்கு 4 பேர் வேலை பார்த்து நம்ம அவங்களோட சம்பாத்தியத்துல வாழலாம் அப்படிங்கிற ஒரு தன்மை நிகழும். பல பேருக்கு நம்ம வேலை கொடுப்போம் அப்படிங்கிற ஒரு தன்மை நிகழும். எதிலும் யோகம் உண்டு உங்களுக்கு, ஈஸியா எல்லாமே உங்களுக்கு ஸ்டெப் எடுத்து கிடைக்கிற மாதிரி சூழ்நிலை நடக்கும். அதே மாதிரி மண்மனை வாகன யோகம் பார்த்தோம்னா எல்லாருக்குமே நல்லா இருக்கு. அதே மண்மனை வாகன யோகம், அதே மாதிரி மேற்படிப்பு சார்ந்த அமைப்பு எல்லாமே சாதகமான தன்மை. சிறு சிறு அலைச்சல்கள் வரும், அதை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோலா கவனமா பாத்துக்குங்க. தேவையில்லாம சுத்துறது, இந்த ஊரு ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து ஊரை சுத்தி இந்த பல தப்பான பேர்கள், இந்த மாதிரி விஷயங்களை மட்டும் கொஞ்சம் ஒதுங்கிருங்க. நான் என்ன எப்பவுமே இப்ப சொல்றேன், எங்க பிரச்சனை வருதோ அங்க இருந்து ஒதுங்கிக்கங்க அப்படின்னு தான் சொல்றேன். சரியா? அதை மட்டும் நீங்க கவனமா பாத்துங்க. மற்றபடி சகலவித யோகங்களும் ஏற்றங்களும் மிகுந்த மாத குரு பெயர்ச்சியா தான் உங்களுக்கு இருக்க ஒழிய பாதிப்பு இல்லை. அதே மாதிரி திருமண வயதினராக இருக்கும் பட்சத்தில் திருமணம் கைகூடும். 40-50 வயதை கடந்தவர்களாக இருக்கும் பட்சத்தில் எதுவும் பூர்வீக சொத்துல பிரச்சனை இருந்துச்சுன்னா இந்த நேரத்துல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரும், பாசிட்டிவா இருக்கும், எல்லா வகையும் நல்ல யோகம் கிடைக்கும். அதாவது வழக்கு போட்டவங்களே உங்கள்கிட்ட வழக்க வாபஸ் வாங்கிக்கலாம்னு சொல்ற அளவுக்கு உண்டான நேரம் இது. அவங்க உங்களுக்கு சாதகமாகவும் ஃபுல் அண்ட் ஃபுல் அதாவது எதிராளியே உங்களுக்கு சாதகமா சப்போர்ட்டா வந்துருவாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு பக்காவான நேரம் இப்ப நடக்குது. சரியா? இது இல்லாம பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து வெளிநாட்டுக்கு போக ஏற்பாடு பண்றவரா இருந்தா ஜனனகால ஜாதகத்துல வெளிநாட்டு யோகம் இருந்தா மட்டும் செய்யுங்க, இல்லாட்டி விட்டுருங்க. சுயதொழிலுக்கு உண்டான வேலையை மட்டும் பாருங்க. ஏன்னா இந்த நேரத்துல ஜனனகால ஜாதகத்துல சுயதொழில் செய்யும் யோகம் இருக்கும் பட்சத்தில் சுயதொழில் உங்களால செய்ய முடியும். சரியா? அடுத்தது பார்த்தோம்னா கடன் சார்ந்த அமைப்பு. இந்த நேரத்துல பேங்க்ல கடன் வாங்கி யாரும் வீடு கட்டணும் ஐடியா இருக்கீங்களா? மோஸ்டா கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் இந்த ஐடியால இருப்பீங்க. கடன் வாங்கி வீடு கட்டலாம், கடன் வாங்கி பில்டிங் கட்டலாம், கடன் வாங்கி மேற்படிப்பு படிக்கலாம். இந்த மாதிரி அமைப்புலதான் கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் இருப்பீங்க. சோ இவங்கெல்லாம் இந்த நேரத்துல கண்டிப்பா கிடைக்கும். அதே மாதிரி இந்த நேரத்துல எஜுகேஷன் லோன் ரிஷபராசின்னு நிறைய பேர் போடுவீங்க. அதெல்லாம் வாய்ப்பு ஈஸியா கிடைக்கும், அதெல்லாம் பயன்படுத்திக்கங்க. அதே மாதிரி குழந்தைகள் சார்ந்த அமைப்புல எல்லா வகை ஏற்றங்களும் அனுகூலமும் கிடைக்கும். தந்தையாருடைய ஒரு சில சிக்கல்களான விஷயங்கள், கடன் சார்ந்த அமைப்பா இருக்கலாம், இல்ல தந்தையாரோட பிரச்சனையா இருக்கலாம், அதெல்லாம் நீங்க இந்த நேரத்துல தலைமை தாங்கி எடுத்து செய்யற தன்மை வந்துடும். ஏன்னா ராசிக்கு 9ஆம் அதிபதி ராசிக்கு 11ஆம் இடத்துல வராரு. அதே மாதிரி 2ஆம் இடத்துல குரு பகவான் சஞ்சரிக்கிறது சகலவித ஏற்றத்தையும் தரும். அதாவது மொத்த வீட்டுக்கே நான் தான் நம்ம அப்படிங்கிற ஒரு தன்மை வரும். 60 வயதை கடந்த ரிஷபராசினரா இருக்கும் பட்சத்தில் உடல்நிலையை கவனிக்க வேண்டும். உடல்நிலையை எதுல கவனிக்கணும்? ராசிக்கு 6ஆம் இடத்தை யாரு பாக்குறா? குரு பகவான் தான் பாக்குறாரு. அப்படிங்கும்போது என்ன ஆகும்? உடல் சார்ந்த பகுதி, கொழுப்பு சார்ந்த அமைப்பு, இந்த மாதிரி அமைப்பு, சுகர் சார்ந்த அமைப்பு, இந்த மாதிரி அமைப்புல செரிமான கோளாறு, இந்த மாதிரி அமைப்புல எல்லாம் நீங்க கவனமா பாத்துக்க வேண்டியது நல்லது. சரியா? இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள். கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இப்ப இடையிலே ஒண்ணு சொன்னேன், கடன் வாங்கி படிக்கிற தன்மை, இல்ல கடன் வாங்கி வீடு கட்டுற தன்மை, கடன் வாங்கி வண்டி வாங்குற தன்மை, அதாவது லோன் வாங்கி வண்டி வாங்குறது, லோன் வாங்கி வீடு கட்டுறது, லோன் வாங்கி இடம் வாங்குறது, லோன் வாங்கி பயணம் பண்றது, அதாவது கடன் சார்ந்து உங்களுக்கு சகல யோகங்களும் உண்டு. இந்த நேரத்துல நீங்க கடன் கேட்டா கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். அதை நீங்க கரெக்டா பயன்படுத்துங்க. பயன்படுத்துறது தப்பா பயன்படுத்தீங்கன்னா எல்லாம் வேஸ்டா போயிடும். சரியா? அதே மாதிரி எஜுகேஷன் லோன்ல படிக்கிறவங்களுக்கு இது ஒரு அற்புதமான நேரம். மாஸ்டர் டிகிரி முடிக்கிறதுக்கு ஒரு அற்புதமான நேரம். உங்களுக்கு இந்த நேரத்துல மாஸ்டர் டிகிரி பண்ணணும்னு ஐடியா இருந்துச்சுன்னா பண்ணுங்க. அதே மாதிரி காம்படேட்டிவ் எக்ஸாம் எழுதுறவங்க, பொதுவா ரிஷபராசினருக்கு காம்படேட்டிவ் எக்ஸாம் எழுதுறவங்க எல்லாருக்குமே நல்லா இருக்கும். ஏன்னா 6ஆம் இடத்தை குரு பார்க்குது. அரசாங்க வேலைக்கு முயற்சி செய்வர்கள் இந்த நேரத்துல தயவு செஞ்சு செய்யுங்க. ஏன்னா ராசிக்கு 6ஆம் இடத்தை குரு பார்க்கும்போது ஜனனகால ஜாதகத்துல 6ஆம் அதிபதி வலுத்து சூரியன் வலுத்திருந்தா அரசு வேலை கிடைக்குங்கிறது இயல்பு. அப்படிங்கிறது அந்த அரசு வேலை கிடைக்கிறது இந்த நேரத்துல நீங்க ஸ்டெப் எடுக்கும் போது உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாய்ப்பு அதிகமா உண்டு. அடுத்தது ரோஹிணி நட்சத்திரக்காரர்கள். ரோஹிணி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் ராசிக்கு 8ஆம் இடம் தான் அதிகமா வேலை செய்யும். ஏன்? குரு பகவான் தான், குரு உங்க ராசியில தான் உச்சமாகிறார். அதாவது உங்க நட்சத்திராதிபதி வீட்டுலதான் குரு உச்சமாகிறார். அப்படிங்கும் போது அந்த 8ஆம் இடத்தோட தன்மையை தான் முதல்ல கொடுப்பார். அப்படின்னா என்ன? ஹாஸ்பிட்டலுக்கு போற தன்மை. ஹாஸ்பிட்டல்னா நெகட்டிவா தான் நடக்கணுமா? இப்ப திருமணமானவர்களா, புதிதா திருமணமானவர்களா இருந்தா கன்சீவ் ஆகி ஹாஸ்பிட்டல் போவீங்க. இல்ல கொஞ்சம் 40 வயசு ஆயிடுச்சு சார், நான் எப்படி சார் ஹாஸ்பிட்டல் போவேன்? நீங்க ஹாஸ்பிட்டல் போகணும்னு அவசியம் இல்ல. குரு பணம் சார்ந்த அமைப்புல கடன் வாங்கக்கூடாது. இந்த சொன்னேன்ல, லோன் வாங்கி ப்ராப்ளம் மாட்டுவீங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் லோன் வாங்கி எல்லாத்தையும் சக்சஸ் பண்ணுவாங்க. நீங்க லோன் வாங்கி எல்லாத்தையும் ஃபெயிலியர் பண்ணுவீங்க. கொஞ்சம் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கணும், சரியா? அதே மாதிரி ராகு கேது பயிற்சியானது உங்களுக்கு 4ஆம் இடத்துல வர்றதுங்கிறது, தொழில் ஸ்தானத்துல ராகு வர்றது உங்களுக்கு நல்லா இருக்கு. தொழில் சார்ந்த அமைப்புல சகலவித ஏற்றமும் முன்னேற்றமும் கிடைக்கும். வெளியில இருக்கிறவங்க யாரையும் நம்பாதீங்க. வெளியில இருக்கிறவங்க வெளிநாடு, அதாவது உங்க ஊரை விட்டு வெளியில உங்களுக்கு அந்நியர்கள்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்கள நம்ப வேண்டாம் இந்த நேரத்துல, சரியா? அடுத்தது மிருகசீரிச நட்சத்திரக்காரர்கள். மிருகசீரிச நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை எல்லா விதத்திலையும் ஏற்றமும் அனுகூலமும் உண்டு. அதே மாதிரி முக்கியமா திருமணம் வயதினை அடைந்தவர்கள் இந்த நேரத்துல திருமணத்துக்கு உண்டான ஏற்பாடு செய்யறது நல்லது. அதே மாதிரி மிருகசீரிச நட்சத்திரக்காரர்களுக்கு பூமி பாக்கியம் உண்டு. கடன் வாங்கி தான் பண்ணணும் இல்ல, உங்கள்கிட்ட கையிலே காசு இருக்கும். பூமி பாக்கியம், வாகன பாக்கியம், வீடு கட்டுற அமைப்பு, கன்ஸ்ட்ரக்ஷன், சிவில் இன்ஜினியராக இருக்கும் மிருகசீரிச நட்சத்திரக்காரர்களாக இருந்தால் உங்களுக்கு இந்த நேரத்துல சைட் அதிகமா வருங்க. அதாவது கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்ஸ் அதிகமா வரும். உங்களுக்கு இந்த நேரத்துல அபாரமான லாபம் கிடைக்கும். எல்லா வகையிலும் ஏற்றமும் அனுகூலமும் உண்டான நட்சத்திரக்காரர்கள் நீங்க. அதாவது மிருகசீரிச ரிஷப ராசியிலே ரோஹிணி நட்சத்திரத்தை தவிர மற்ற ரெண்டு நட்சத்திரங்களும் சொல்லப்படுற கார்த்திகை நட்சத்திரமும் மிருகசீரிச நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா விதத்திலும் ஏற்றமும் அனுகூலமும் தரக்கூடிய மாதம், சரியா? மாதம் சொல்ல ஏற்றமும் தரக்கூடிய குரு பெயர்ச்சி. ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லாமே தரும், தராதுன்னு சொல்ல. ஆனா ஒரு நிர்பந்தத்தில் ஒரு கட்டம் போட்டு இப்படி நீ இருந்தீன்னா உனக்கு தரேன், இல்லாட்டி நான் தரமாட்டேன் அப்படின்னு தான் சொல்லுமே ஒழிய குரு பகவான் யாருக்கும் தரமாட்டான்னு சொல்ல மாட்டார். எல்லாம் தரேன், ஆனா அதை நீ இப்படி இருந்து வாங்கிக்க அப்படின்னு சொல்லுவார், சரியா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு மேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.